வணக்கம். உங்களோட வாழ்க்கையில ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில இந்த நிமிஷம் நீங்க இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களை சுத்தி இருக்கிற யாரையுமே உங்களால நம்பவே முடியலங்க. நல்லதைத்தான் நினைச்சாங்க, நல்லதைத்தான் செஞ்சாங்கன்னு அவங்கள நம்பி சில விஷயங்களை நான் செஞ்சுட்டேன். ஆனா கடைசியில அவங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரியான நெருக்கடியான சூழ்நிலைய நான் எப்படி சமாளிக்கிறதுனே தெரியலன்னு உங்க மனசுக்குள்ள இருக்கிற அந்த எண்ண ஓட்டம் எனக்கு நல்லாவே தெரியுதுங்க. ஒண்ணுமே கவலைப்படாதீங்க. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நெருக்கடியான அந்த நிமிஷத்துலதான் மனுஷங்க மறைஞ்சு போய் அவங்க உடம்புல இருக்கிற, அவங்க முகத்துல இருக்கிற அந்த உண்மை தன்மை, அந்த வேஷமெல்லாம் வெளியில தெரிஞ்சிருங்க. அதனால நெருக்கடியான நிமிஷத்துல இவங்க இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு ஒரு நாளும் வருத்தப்படாதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நெருக்கடியான நேரம் மனுஷனுக்கு வந்தே ஆகணுங்க. வரணும். வந்தாதான் வாழ்க்கையில அடுத்ததா நமக்கு வரக்கூடிய பிரச்சனையை நாம எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒரு ஐடியாவாவது நமக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில எந்த நெருக்கடியுமே இல்லாம எல்லாமே பீஸ்ஃபுல்லா ஜாலியா போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம உண்மையாவே நம்மளோட வாழ்க்கை நம்மளுக்கு வாழவே தெரியாதுங்க. எது சந்தோஷம், எது கஷ்டம், எது பிரச்சனை, எது நெருக்கடின்னு எதுவுமே தெரியாம ஒரு வழியில நீங்க பாட்டுக்கு போயிட்டு இருப்பீங்க. இன்னும் சில பேரோட வாழ்க்கையில என்ன நடக்கும்னா, அவங்க வாழ்க்கையில பிரச்சனைன்னா என்னன்னே தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவங்களுக்கு கூட சப்போர்ட்டிவா யாராவது ஒருத்தர் இருந்திருப்பாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது, கஷ்டமும் இருந்திருக்காது. அவங்க ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல இவங்களை விட்டுட்டு போயிருப்பாங்க, இல்ல ஏதோ ஒரு சூழ்நிலையில இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு தகராறு வந்திருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு எல்லாமா இருந்த ஒருத்தர் இப்ப யாரோ ஒருத்தரா இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த ஒரு சுச்சுவேஷன்ல உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த இடத்துல நடுங்கி போய் நின்னுடுவீங்க வாழ்க்கையில. அடுத்த கட்டம் என்ன பண்றதுன்னு தெரியாம தன்னந்தனியா முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதனால ஒரே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. உங்க கூட உங்களோட எல்லா பிரச்சனையும் சமாளிக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் இருந்தாலும் சரிங்க, உங்க பிரச்சனைய நீங்களே எப்படி சால்வ் பண்றது அப்படின்னு யோசிங்க. உங்க பிரச்சனையை நீங்க தான் சரி பண்ணணுங்க. உங்களுக்கு நெருக்கடி வந்துச்சுன்னா அதை நீங்க தான் சமாளிக்கணும். அப்பதான் உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். வேற ஏதாவது பிரச்சனை வந்தா அதை உங்களால சால்வ் பண்ண முடியும். நல்லா கவனமா இத உங்க வாழ்க்கையில இந்த ஒரு விஷயத்த மட்டும் ஜாக்கிரதையா கையாளுங்க. நெருக்கடி வந்துருச்சு அப்படின்னு மனசு உறைஞ்சு போய் உட்கார்ந்துராதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு வர்ற ஒரு டெஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல பாஸ் ஆனீங்க அப்படின்னா அடுத்த டெஸ்ட்டுக்கு நீங்க எப்படி அடுத்த லைஃப்ல வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகிறீங்களோ அதே தான் உங்க வாழ்க்கையில வர நெருக்கடிகள் எல்லாமே உங்களை இன்னும் கொஞ்சம் மெருகேத்தி உங்க வாழ்க்கையில நிறைய மனுஷங்களை பத்தின பாடத்தை உங்களுக்கு சொல்லிட்டு உங்களை அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போகும். அதனால வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க.
சில பேர் இருப்பாங்க. வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் நிறைவு காணவே மாட்டாங்க. நீங்க என்ன பண்ணாலும் சரி, அதுல குத்தத்த மட்டும் தான் கண்டுபிடிப்பாங்க. நீங்க இந்த உலகத்தையே தூக்கிட்டு வந்து அவங்க உள்ளங்கையில வச்சா கூட, இது என்ன இப்படி இருக்கு? நல்லாவே இல்ல. இதெல்லாம் ஒரு வேலையா? இத நானே செஞ்சிருப்பேன் அப்படின்னு, தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி வாய் சவடல் அடிப்பாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி மனுஷங்க கிட்ட தயவு செஞ்சு பேசுறத நிறுத்திக்கோங்க. அப்படி பேசுறதுக்கான சிச்சுவேஷன் வந்துச்சுன்னா, ஆமா, இல்ல அப்படின்னு ரெண்டே வார்த்தையில பதில் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. ஏன்னா, அந்த மாதிரி மனுஷங்க நீங்க எத சொன்னாலும் ஏத்துக்கவே மாட்டாங்க. அவங்க கிட்ட தேவையில்லாத பேசி உங்க நேரத்த வீணடிக்கிறத விட்டுட்டு, உங்க வேலைய பார்த்துட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்றது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. என்னைக்குமே வஞ்சகத்த நெஞ்சில வச்சுக்கிட்டு, அப்படியே கொஞ்சி கொஞ்சி நம்மகிட்ட பொய்யா நடிக்கிற சில மனுஷங்க இருப்பாங்க பாத்தீங்களா? அந்த உறவுகள் எல்லாம் நஞ்சுக்கு சமம். அவங்கள எல்லாம் தயவு செஞ்சு சொல்றேன், உங்க கூட சேர்க்காதீங்க. சேர்க்க வேண்டிய சிச்சுவேஷன் வந்தாலும் அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ, அப்படி அந்த லிமிட்டேஷனோட நடந்துக்கோங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. உங்களோட வாழ்க்கையில சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள நேசிக்கவும் மாட்டாங்க. உங்கள விட்டுட்டு விலகியும் போக மாட்டாங்க. உங்க கூடவே தான் இருப்பேன் அப்படின்னு நம்ம கூடவே இருந்து டார்ச்சர் பண்றவங்கலாம் அட்டைப்பூச்சிக்கு சமம்ங்க. அட்டைப்பூச்சி எப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒட்டிக்கிச்சுன்னா உடவே விடாது. ஒட்டுண்ணி மாதிரி. அதனால அந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் இப்படித்தான். ஏன்னா, சில சமயம் வந்து அவங்கள நம்மளாலயும் விட்டுட்டு போக முடியாது. ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கிறோம் அப்படின்னா கூட, அந்த இடத்துல உங்களுக்கு ஒரே சொல்யூஷன் என்னன்னா, அமைதி மட்டும் தாங்க. சில இடத்துல நாம அமைதியா போறது நெறைய பிரச்சனைக்கு தீர்வா இருக்கும் அப்படின்னு நான் நெனைக்கிறேன். அத பத்தி நீங்க என்ன நெனைக்கிறீங்கன்னு மறக்காம சொல்லுங்க. அதுக்காக ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குது, உங்களுக்கு தெரிஞ்சே அந்த இடத்துல பேசுறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல உங்கள நான் அமைதியா இருக்கவே சொல்லலங்க. சோ நீங்க புரிஞ்சுக்கணும். இது இந்த புரிதல வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சில இடத்துல அவங்க எப்போதுமே இப்படித்தாங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள விட்டு என்னால வெளியில வரவும் முடியல. அந்த இடத்துல என்னால பதில் பேசவும் முடியல அப்படின்னா, கொஞ்சம் அமைதியா அந்த இடத்துல விட்டு நகர்ந்து வந்து பாருங்களேன். உங்களுக்கும் பிரச்சனை இல்ல. அவங்களுக்கும் பிரச்சனை இல்ல. கொஞ்ச நேரம் கழிச்சு அது எல்லாமே சால்வ் ஆகிடும். இந்த இடத்துல உங்க மனசுல ஒரு எண்ணம் இருக்கும். அவங்க சொல்றதையெல்லாம் கேட்டுட்டு எப்படிங்க அமைதியா வர சொல்றீங்க அப்படின்னு. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் மனசுல நெனச்சுக்கோங்க. சூரியன பார்த்து நாய் கொலைச்சா நாய்க்கு கஷ்டமா, சூரியனுக்கு கேடா அப்படின்னு. அத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அத மனசுல நெனச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எந்த வ எந்த விதத்திலயும் அவங்க நம்மள பேசுறாங்க, அவங்க நம்மள குத்தம் சொல்றாங்க அப்படின்னு உங்க மனசுல நீங்க கஷ்டப்படவே மாட்டீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, சில்லறைகள் வந்து என்னைக்குமே சத்தம் அதிகமா தாங்க இருக்கும். ரூபாய் நோட்டுகள் எப்போதுமே அமைதியா இருக்கும். இத ஞாபகம் பண்ணிக்கோங்க. நீங்களே கம்பேர் பண்ணிக்கோங்க. யார் சில்லறை, யார் ரூபாய் நோட்டு அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்களே ஒரு வரையறை வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எத நினைச்சும் உங்களுக்கு ஃபீல் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க வேணாம் அப்படின்னு ஒருத்தர் உங்கள தூக்கி எறியறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள விட பெஸ்ட்டா சிறந்த ஒருத்தவங்கள நீங்க அடையறதுக்கு உங்க வாழ்க்கையில அவங்கள நீங்க பெறுவதற்காக நீங்க முயற்சி பண்ணணும். சும்மா முயற்சி பண்றேன் அப்படின்னா, எனக்கு நீ பெஸ்ட்டா இருக்க, நீ என் கூட வந்துரு அப்படின்லாம் யாரையும் நீங்க போய் கூப்பிடக்கூடாதுங்க. உங்க தகுதிய, உங்களுடைய இன்கம்ம, உங்களோட லெவல நீங்க உயர்த்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்னங்க போய் தேடுறது? உங்களுக்கு யாரு தகுதியானவங்களோ, அத விட ஒரு படி மேல இருக்கவங்க உங்கள தேடி வருவாங்க. இத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க இழந்த ஒரு விஷயத்தினுடைய வலி உங்க மனசுல இருந்து போகவே இல்ல. அத விட அ நாம எப்படிதான் அந்த வலிய மறக்கடிக்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்ல அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் தாங்க. நீங்க இழந்த அந்த விஷயத்த விட பெஸ்ட்டா, சூப்பரா அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிங்க. கண்டிப்பா உங்களோட வலி அத்தனையும் மாயமா போகும். இதுதான் உண்ம. கடந்து போன சில விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அந்த விஷயத்திலேயே சிக்கி தவிச்சுக்கிட்டே உட்கார்ந்திருக்காதீங்க. காலம் கடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாமே வெறும் குப்பைக்கு சமம். நீங்க வேணா யோசிச்சு பாருங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு பிரச்சனைய எடுத்து யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இருக்கிறதுக்கு அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனை மாரியே தெரியல அப்படின்னு உங்க மனசுக்குள்ள தோணும். இன்னும் சில பேருக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இதுக்காகவா நான் இவ்ளோ ஃபீல் பண்ணுனேன்? இப்ப காலம் எப்படி மாறிப்போச்சு? இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு எல்லாமே மாறி போயிடுங்க. சோ காலம் கடந்துச்சு அப்படின்னா, அது எல்லாமே வெறும் குப்பைக்கு சமம். அத நெனச்சு நெனச்சு உங்கள நீங்களே கஷ்டப்படுத்திட்டு உட்கார்ந்திருக்காதீங்க. சோ இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பேர்ப்பட்ட சிக்கலான சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அத ரொம்ப ஈஸியா உங்களோட வாழ்க்கையில நீங்க கடந்து வந்துரலாம். நான் சொல்ற இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நீங்க நம்புறீங்கன்னா, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.